எரும மாடு, எரும மாடு.
அண்ணே
சரி குளிக்கிறானே தெரியல.
என் பொண்டாட்டி நாமத்தை கண்டு பிடிச்சிட்டுங்கிறாங்க.
நம்ம வரோம்.
அண்ணே, எப்படி இருக்கீங்க?
என் தங்கம் எப்படி வருது? ஐயோ என் வயிறோ எப்படி ஜொலிக்கிற பத்தியா? அடா அடா அடா, அடா, என்ன அழகு, என்ன அழகு! ஐயோ என் ராசாத்தி எப்படி இருக்க பத்தியா?
எங்க அண்ணி மட்டும் என்ன கொஞ்சம் மாட்டாங்க.
நான் மலை மாடு மாதிரி படுத்துட்டு இருக்கிறாடா.
ஐயோ என் பொண்ணா குட்டி.
அண்ணி, நம்ம பொறுமையா உட்காந்து பேசலாம் வாங்க.
என்னம்மா என்ன பேசுறது?
எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கடி பட்டு, நான் நல்லா இருக்கடி.
சௌக்கியமா இருக்கீங்களா அண்ணி? அண்ணி,
அப்படி சாப்பிட்டியா இல்லடி தங்கம்? ஏன் இப்படி ஓடி அடிச்சு போயிருக்கேன்?
இந்த அச்சு மூட்டை எதுக்கு வந்து நிக்குது? கொஞ்சம் கூட அவசியம் இல்லை பாரு அதுக்கு.
யாரு இருப்ப?
ஓய் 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 டேய்
ஏய், சீ, சூத்தோட மாட்டேன் மானப்பையா. சீ.
ஏய் ஓத்தா சொல்ல டேய்.
டேய்
அண்ணே,
ஆமா என்னம்மா?
ஐயா சாமி அதை கூட போடுற.
அண்ணன் போன் பண்ணாரா?
எல்லா பக்கம் போட்டுக்கிறாங்க.
ஐயோ அண்ணன் உனதமா கேட்டுட்டு இருக்காரு.
போயிருக்கிறாரு.
என்னடா அப்படி பயமுறுத்துற?
ஆனந்த பையா, நான் கூட என்னமோ ஆயிடுச்சுன்னு பார்த்தேன்.
நல்லா புல்லட் பேரு.
சரிடா.
நான் கூட ரொம்ப சந்தோஷப்பட்ட அடியே
என்னத்துக்கு ஏண்டா
என்ன தீரா?
என்னமோ ஆயிடுச்சுன்னா.
அண்ணே?
என் தங்கம் அண்ணன் இல்ல,
சென்று என்னுடைய அண்ணனை பார்த்து அவருடைய ஆசை பெற்றுக் கொண்டு வந்த பிறகு உங்களை சந்திக்கிறேன்.
அம்மா உனக்கு மாதிரி நிக்கிற நீ,
அண்ணன் எப்பவுமே உனதாம டேய்
செக்கு உனக்கு மாதிரி நிக்கிற, உனக்கு ஒரு மரியாதை கொடுத்தாளா?
ஒரு மரியாதையா நீங்க இருக்கிற வரையும் அவ எனக்கு எப்படி மரியாதை கொடுப்பாவ?
பாத்தியா, உனக்கு கொடுக்கல மரியாதை. அண்ணன் வந்தாரா? அண்ணன் ஐல அடிச்சுட்டு வந்தார்.
அண்ணனே தாண்டா, அண்ணனை தானே மாய்க்கு போட வச்சுக்கிறேன் சக்காத்தி முட்டை. அந்த ஆளு அதுக்கு மேல தங்கச்சி எப்படி இருக்கா?
அப்போ
தங்கச்சி பத்தியே தான் என்னை பத்தி கொஞ்சம் கூட நினைப்பே கிடையாது. ரெண்டு பேருக்குமே ஆடுறாங்க ரெண்டு பேரும்.
அப்போ உனக்கு என்ன மரியாதை? அப்போ உனக்கு என்ன மரியாதை?
எனக்கு இந்த வீட்டுல மரியாதை கிடையாது, சுத்தமா மரியாதை இல்லை. அவளை அன்னைக்கு ஒருத்தன் கையில புடிச்சு அனுப்புறேன்னா அன்னைக்குதான் நிம்மதியாவே இருப்பேன் தெரியுமா?
எனக்கு அப்படியே டென்ஷன் ஆகுது.
டேய் அண்ணனை தங்கச்சி என்ன பேசுறாங்கன்னு ஒட்டு கேப்பவா?
என்ன ஆச்சு நடக்கிறீங்களா அப்படியா? விட்டு கேட்கணும். மோசமான ஆளுங்க அவங்க.
யோ அப்பா,
என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு தெரியாது.
ஆமாண்டா இன்னுமா ரகசியம் பேசுறாங்க.
ஏம்மா
அவன் என்ன ரகசியமா இருக்கும்?
விட்டக்கூடாது.
அண்ணன் தங்கச்சி என்னடா ரகசியம் இருக்கும்?
என்ன இருக்கும்
தெரியலையா?
ஒரே எரிச்ச சி கர்மம் இது சி ஒரே எரிச்ச துவைக்கிறேன்டா.
ஒரே நாத்து அதிகமா அதுல வீட்டுல அவங்க பொண்டாட்டி துவைக்கிறது ஏம்மா?
சி கர்மம் பிடிச்சவனு பண்றேன்.
இதை ஊ குத்தாங்க தேடிங்கிறா. இதான் இதை குத்துறேன்.
சரிப்பா.
டேய்.
என்று போற்றும் இந்த மதுரை நாட்டை ஆண்டு வரும் நல்ல தம்பி என்று பெயர் பெற்று சிறப்போடு வாழ்ந்து வருவேன். எனக்கு இருந்தாலும் என்னுடைய தந்தை தாய் இருந்த நாள் முதல் இந்த மதுரபுரி நாட்டை நல்ல சீரும் சிறப்போடு ஆட்சி புரிந்து வருகிறேன். இருந்தாலும் என்னுடைய தங்கை இருக்கின்றால் நல்ல தங்கா, நல்ல தங்கை சந்திக்க வேண்டும் என்று ஓடோடி வந்திருக்கின்றேன். என்னுடைய தங்கை சந்திக்க வேண்டும். நல்ல தங்கா.
ஏய் உன்னை கை போய் ஐயோ போடா.
டேய் வாடாங்க. என்னடா அவைக்கு ஏன்டா காலதாமதம்?
ஐயா என்ன கேட்டீங்க?
ஆ, அவைக்கு ஏன்டா காலதாமதம்னு கேட்டேன்.
அத கேட்காத ஐயா, நான் ஒரே நொந்து நூடுல்ஸ் ஆகி போய் வந்துக்கிறேன்.
ஆ,
நான் நொந்து நூடுல்ஸ் ஆகி போய் வந்துக்கிறேன் ஐயா.
என்னது? ஏன்டா?
எதுமா ஐயா, எங்க மாமனார் வந்துக்கிட்டு மருமகனே மருமகனே
ஆ, மருமகனே மருமகனே,
நம்ம ஊர்ல பெரிய திருவிழா பணி நடக்குதுப்பா, எப்படியாவது திருவிழா கலந்துக்குவான்னு சொல்லிட்டு எங்க மாமனார் எனக்கு ஹோட்டலுக்கு அனுப்புனார் ஐயா.
ஆ ஆ ஆ ஆ,
வாங்கி படிச்சனோ இல்லையோ எனக்கு உடனே குசு வந்து போச்சு.
என்னது வந்துச்சு?
குசு
டேய் உஷார்,
சந்தோஷம் சந்தோஷம், குஷி குஷி வந்து போச்சு.
ஆ, சந்தோஷம் வந்து விட்டது.
குஷி வந்துச்சோ இல்லையோ சும்மா இருக்கிறேன் நானு.
ஆ ஆ
ஓடுற முதல் அந்த பக்கம் போறேன் இந்த பக்கம் போறேன், எல்லாருக்கிட்டையும் போயிட்டு ஐயா ஒரு ரவுண்டார் இருந்தா கொடுங்க, ஒரு ரவுண்டார் இருந்தா கொடுங்க, ஒரு ரவுண்டார் இருந்தா கொடுங்க,
ஆ ஆ, டேய் டேய் மடையா, 2000 தான் கொடுங்க, தெல்லம் தெளிவா பேசுடா.
எல்லாருக்கிட்டையும் கேக்குறேன்.
ஆ
யாரும் கூட்டுக்கு மறுத்துட்டாங்க பாவம்.
ஆ,
நான் என்ன பண்ணுவேன், ஒரே ஒரு 1 ரூபாய் எடுத்து என் பாக்கெட்ல போட்டுக்கின்னு நான் நேரா கிளம்பி போறேன் எங்க மாமனார் ஊருக்கு.
போட்டுக்கின்னு மாமனார் ஊருக்கு போற.
ஐயோ எங்க மாமனார் ஊருக்கு போனா தான் தொத்து, அது பெரிய பண்டிகை மாதிரி இருக்குது, ஜனம் ஜெகஜோதியோ ஜோஜோ இருக்குது.
ஆ ஆ, பெரிய பண்டிகை திருவிழா இருக்குது.
நானும் மாமனாரும் கிளம்பிட்டோம்.
ஆ, எங்க போறீங்க?
எதுக்கு போறேன்? கடை எல்லாம் எப்படி இருக்குது, பண்டிகை எப்படி இருக்குது பார்க்கலாம் கிளம்பிட்டோம் ஐயா.
ஆ, சரி.
ஒரு தெருவையா பூந்து பாரு, இந்த கோடியில இருந்து அந்த கோடி வரைக்கும் சரியான இனிப்பு பலகாரம் கட்டி அதை பார்த்து எனக்கு ஆசை வந்து போச்சு.
ஆ ஆ, இனிப்பு பலகாரம். ஆ
நான் என்ன நினைச்சிட்டு போயிருக்கிற மாமனார் கூட நம்மள மாமனார் தானே வர சொன்னாரு, மாமனார் வெயிட்டா தந்திருப்பார் போல நினைச்சு நான் போயினுக்கிறேன்.
ஆ ஆ, நீ போய் நிக்கிற.
எங்க மாமனார் நினைச்சிருக்கிறாரு, மலுப்புள்ள ஊர்ல இருந்து வரானே மறுப்புள்ள வெயிட்டா தந்திருப்பார் நினைச்சிட்டு மாமனார் போயிருக்கிறாரு.
ஆ, வரானே மாமனார் போறாரு.
ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி நினைச்சிட்டு போயிருக்கிறோம் ஐயா.
ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி நடிச்சுன்னு போய் நிக்கிறீங்க.
போயினேங்கிறா.
ஆ, பொறிக்காட்டில் வந்தது.
போற வழியில ஒரு பொறிக்கடை கடை வந்துச்சு. வந்துச்சோ இல்லையோ மாமனாரே மாமனாரே தின்றதுக்கு தின்பண்டம் நிறைய இருக்குது, ஏதாவது வாங்கி கொடுத்தா தாயின்னு நான் கேக்குறேன்.
ஆ ஆ, இருக்குது. கேக்குற.
எங்க மாமனார் என்ன பார்த்து சொல்றாரு, என் கையில ஏதுப்பா கால் நான் பவுன்றாரு.
ஆ, அதெல்லாம் பபுன்றாரா? ஆ ஆ ஆ ஆ
நான் என்ன பண்ணுவோம் பாவம், ஒரே ஒரு 1 ரூபாய் வச்சிருந்த பாரு, அந்த 1 ரூபாய் எடுத்துக்கின்னு ஒரு பெரிய கடைக்கு போயிருக்கிறோம்.
ஆ, என்ன கடை?
என்ன கடைன்னு கேக்குறியா? வெத்தலை பாக்கு கடைக்கு.
வெத்தலை பாக்கு கடைக்கு போற.
அந்த 1 ரூபாய்க்கு வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு மூணுத்து வாங்கிட்டாங்க.
ஆ ஆ, வாங்கிட்ட.
இந்த வெத்தலை பாக்கு போட்ட பெருமனை ஊருக்கெல்லாம் தெரியணும்னு சொல்லிட்டு நானும் மாமனார் ஏறி உட்கார்றோம் ஒரு பெரிய வட்டப்பாறை மேல.
ஆ, வட்டப்பாறை மேலே ஏறி உட்காருங்க.
உச்சி வெயில் சுழியில் அடிக்குது.
ஆ, பங்கிட்ட பங்கிட்ட பங்கிட்ட.
வெத்தலை பேர் பாதி பங்கிட்டேன், பாக்க பேர் பாதி பங்கிட்டேன், சுண்ணாம்பு பேர் பாதி பங்கிட்டேன். ஐயா இந்த வெத்தலை பாக்கு ஒரு சிட்டிக்கு சுண்ணாம்பு வச்சு வாய் சாம்பு போடும்.
ஆ
எங்க இது கொஞ்சமா சுண்ணாம்பு எடுத்து மிச்சம் வச்சா மாமனார் தப்பா நினைச்சு போறோம் நினைச்சுக்கணும்.
ஆ,
மொத்த சுண்ணாம்பு எடுத்து அந்த வெத்தலையில போட்டு நல்லா கொழுப்பி வாயில போட்டு மெல்ல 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 மெல்ல
போட்டு மெல்ல மெல்ல மெல்ல
நான் வாய் சவுந்து போய் நாக்கு தொங்கி போச்சு.
நாக்கு தொங்கி போச்சு.
மாமனார் அதே மாதிரி மோட்சம் போட்டு பண்ணார் பாரு.
ஆ.
மாமனாருக்கு நாக்கு தொங்கி போச்சு.
மாமனாருக்கு நாக்கு தொங்கி போச்சு.
நாக்கு தொங்க போட்டு வட்டப்பாறை மாதிரி கீழே இறங்கி வந்துருக்கிறோம்.
ரெண்டு பேரும் கீழே இறங்கி வரீங்க.
அப்பதான் ஒரு நாய் நாக்கு தொங்க போட்டு போகுது.
ஓடுது.
நாங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம், அந்த நாய் கூட வெத்தலை பாக்கு போட்டு நாக்கு தொங்க போட்டு போகுதுன்னு நினைச்சுக்கணும்.
ஆ. ஆ.
அந்த நாய் பின்னாடி எங்க மாமனார் ஓட, எங்க மாமனார் பின்னாடி நான் ஓட, ஓட்டுமா ஓடி நேக்கிறோம் ஐயா.
ஓட, ஓட, ஓட்டமா ரெண்டு பேரும் ஓடுறீங்க.
அப்பதான் ஒரு வேலிக்காத்தான் தோப்பு ஒண்ணு வந்துச்சு.
வந்தது.
எவனோ ஒருத்தன் டூ வீலர்ல வந்தான் வேகமா.
ஆ.
அவனுக்கு நான் அடிச்சுட்டு வயிற்று பிடிச்சின்னு வந்தான் போற.
ஆ.
பேண்ட் கைட்டினானோ இல்லையோ பரப்பரா நடிக்கிறான் அவன் பையன்.
அடப்பாவி.
அவனுக்கு என்ன கோளரா சொல்லியோ நல்லா உக்காந்து முடிச்சுட்டு காலை கட்டுற முடிச்சுட்டு பேண்ட் மாட்டின அப்பதான் அப்படிக்கா போனான் போலுக்குது.
ஆ. ஆ. ஆ.
அந்த வழி அந்த நாய் போச்சு சும்மா இருக்குமா?
சும்மா இருக்குமா?
அத பாத்துச்சு பாரு.
ஆ.
நேரா போய் நாய் அதுல வாய் வச்சுச்சு பாரு.
ஆ.
நாய்க்கு நாக்கு உள்ள போச்சு.
நாக்கு உள்ள போயிடுச்சு நாய்க்கு.
அடே என்ன போலுக்குது மூலிகை வச்சு நச்சுக்கின்னு எங்க மாமனார் டிபிள் ஓடி போய் அதுல நாய் வச்சாரு பாரு.
ஆ. ஆ. ஆ.
மாமனாருக்கு நாக்கு உள்ள போச்சு.
மாமனாருக்கு நாக்கு உள்ள போயிடுச்சு.
அதுவே மாமனாருக்கு அதுல வச்சு நாக்கு உள்ள போச்சு.
உள்ள போயிடுச்சு.
நம்மளுக்கு போவாத நச்சுக்கின்னு நான் அதுல வாய் வச்சேன் பாரு.
ஆ. ஆ.
ஏன் நாக்கும் உள்ள போச்சு.
உள்ள போயிடுச்சு.
ஐயோ என்னடா இது ராதனை, துண்ணுமா தோச்சுமா நம்ம ரெண்டு பேருக்குள்ள போட்டோம் மாமனாரு.
ஆ. மாமனாரே
இந்த விஷயத்தை நீ வெளியே சொல்லாதன்னு சொல்லிட்டு நான் என் வீட்டுக்கு வந்துட்டேன்.
வந்துட்டேன்.
என் வீட்டுக்கு வந்தோன்னே என் முன்னாடி சும்மா இருக்கக்கூடாதா?
ஆ.
ஏங்க ஏங்க எங்க அப்பா ஊருக்கு போயிட்டு வந்தீங்களே, பெரிய பண்டிகை ஆச்சு, ஏதாவது தின்பண்டாரம் வாங்கி இருந்தா என்னன்னு கேக்குறா.
ஆ. ஆ. பெரிய பண்டிகையாச்சே, திருவிழாச்சே. கேக்குறா.
நான் பட்ட கஷ்டமா என் முன்னாடி தெரியுமா?
தெரியுமா?
அது போடி அப்பால, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்கிறேன், இப்பதான் தின்பண்டாரம் ஏத்தாந்தா என்னன்னு கேட்டுக்கிறேன்னு கேக்குறேன்.
ஆ. ஆ. ஆ.
அப்பதான் என் பொண்டாட்டி என்னை பார்த்து கேக்குறா.
என்ன கேக்குறா?
என்ன தான் இருந்தாலும் ஒரு திருட்டி துண்டு புத்தி உண்டா போத பாருங்க.
ஆ.
இல்ல நான் அங்க பீ துணிஞ்ச பொண்டாட்டிக்கு எப்படி தெரியும்?
ஆ. எப்படி தெரியும்?
எப்படி தெரியும்?
எப்படிடா தெரியும்?
ஏண்டி பொண்ணு, நான் மட்டுமா பீ துண்ணா?
ஆ. ஆ.
எனக்கு முன்ன உங்க அப்பன் தாண்டி அதை துண்ணா. உங்க அப்பா அந்த துண்ணத்தை பார்த்துட்டு தாண்டி நான் துண்ணு சொல்லிட்டேன்.
அச்சி கரம் முடிச்சவன. ஆ.
உங்ககிட்ட விடாது.
அட பாவி. டேய், அவைக்கு ஏண்டா காலதாமதம் என்றால் என்னடாடி இந்த கதையடா சொல்லு மேல மேல வந்து சே அசிங்கமா இல்ல?
எது வந்து சொல்லிட்டு காரி மூஞ்சி விடு. அந்த மேட்டரை பத்தி பேச.
டேய், இருந்தாலும் என்னுடைய தங்கையை நான் பார்க்க வேண்டும்.
ஐயா அப்படியா?
என்னுடைய தங்கைக்கு நல்ல தங்கள் என்று பெயர் வைத்திருக்கின்றோம்.
சரிதான்.
நீண்ட நாட்களாகிவிட்டது.
ஆ
என்னுடைய தங்கையை சின்ன சிறு குழந்தையாக இருக்கும்போது என்னுடைய மனைவி அலங்கார இடத்தில் ஒப்படைத்து விட்டு நல்ல முறையில் வளர்க்க வேண்டும் என்று சென்றிருந்தேன் அயல்நாடு.
ஆ ஆஹா சரிதான் ஐயா.
ஆமா
அயல்நாடு சென்று இப்பொழுது தாயகம் திரும்புகிறேன்.
ஆமா.
உன்னுடைய ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை நிலத்தங்களை பார்க்க வேண்டும்.
ஆமா ஆமாண்டா.
அவ்வளவுதானே? இப்ப கூப்பிடு உன் தங்கச்சி ஓடியாரா.
நல்ல தங்கா,
அண்ணா
நல்ல தங்கா, டேய்
அண்ணா எங்க இருக்காரு?
நல்ல தங்கா.
ஏய்,
அடடடடடா.
அண்ணா,
கை வச்சு பையன் போகலாம்.
நல்ல தங்கா நன்றாக இருக்கு.
எப்படி அண்ணா இருக்கீங்க?
நீ எப்படிமா இருக்கிற? வாழ்க வளமுடன்.
வாழ்த்துங்க அண்ணா. அண்ணா, உங்களை பார்க்க வேண்டும் என்று அது சீக்கிரமாக ஓடி ஓடி வந்தேன் அண்ணா.
நல்ல தங்கா. அப்படியா?
வெளிநாட்டு பயணங்கள் எல்லாம் எப்படி நான் முடிந்தது?
சிறப்பாக முடிந்து விட்டது நல்ல தங்கா.
அண்ணா,
டேய் போடா மக்களை போய் கை கொஞ்சம் பையன் என்ன ஏத்து விட போலாம்.
டேய்
போடா டேய்.
டேய், என்னடா என்ன நாங்க பேசி என்னடா பண்ணிக்கிறேன்?
என்னப்பா தூக்கு மூஞ்சி போட்டு வந்து உட்காந்துக்கிறான் பையன்.
போடா போடா மடையா. நல்ல தங்கா, எப்படிமா இருக்கிற?
அண்ணா பார்த்தாலே தெரியவில்லை. என் அண்ணி என்ற தெய்வம் எனக்கு துணை இருக்கின்ற வரை எனக்கு எந்த ஒரு குறையுமே கிடையாது.
சாபாஷ் சாபாஷ்.
சொல்லுங்க.
நல்ல முறையில் உன் அண்ணி வளர்க்க வேண்டும் என்று தான் உன்னை அவளிடத்தில் ஒப்படைத்து விட்டு வெளிநாடு சென்றிருந்தேன்.
ஆமா,
இருந்தாலும் இப்போது என்ன தெரியுமா?
என்னண்ணா?
உன்னை பார்த்து நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது.
சரி,
உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்ல போறேன்.
என்னண்ணா செய்தி அது?
என்ன செய்தி தெரியுமா?
சொல்லுங்கண்ணா.
பயிருக்கு காவல் எதுமா?
பயிருக்கு காவல் வேலி,
ஒரு பெண்ணுக்கு காவல் தாலி.
தாலி.
தாலி பற்றி தான் உன்னிடத்தில் பேச வந்திருக்கின்றேன்.
அண்ணா, யாரு என்ன தாலி எதை சொல்றீங்க?
நல்ல தங்கா,
என்ன புரியுமாறு சொல்லுங்க.
நல்ல தங்கா, நீ வளர்ந்து கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைந்து விட்டாய்.
சரி
காலாகாலத்தில் உனக்கு திருமணம் செய்து கண் குளிர பார்க்க வேண்டும் என்று இந்த அண்ணனுடைய ஆசை. அண்ணனுடைய ஆசை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு உன்னை சார்ந்தது.
அண்ணா, யாருக்கு திருமணம்?
உனக்கு தான் திருமணம்.
அண்ணா, என்னண்ணா இது?
நல்ல தங்கா.
எனக்கு திருமணமா? அண்ணா, எனக்கு
நான் அம்மா வச்சுக்கிறான்.
டேய்.
இல்ல காவலுக்கு என்ன வேலைக்கு வச்சுக்கிறாங்க. ஐயா கோவப்படாத வா.
அண்ணி.
என்ன கண்ணனை?